இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு நம்ம இந்த சீட்ஸ் எல்லாமே தாங்க போட போகிறோம். இதெல்லாமே வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி, இதெல்லாமே நார்மல் வெரைட்டி.
மாடி தோட்டத்தில் ஒரு 7 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நம்ம வாடாமல்லி வச்சுருக்கோங்க. இங்கே வந்து பாருங்க, இங்கே வந்து ஒரு முலாம்பழம் இருக்குது. இந்த முலாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம மாடி தோட்டம் வந்து ஆடிப்பட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்குன்னு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதை தொடர்ந்து வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன விதைகள்லாம் போட போகிறோன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இந்த ஆடிப்பட்டத்துக்காக நம்ம என்னென்ன விதைகள் போட போகிறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆடிப்பட்டத்துக்கும் நம்ம ஏதாவது ஒரு ரேர் வெரைட்டி போட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி இந்த ஆடிப்பட்டத்துக்கும் ஒரு சில ரேர் வெரைட்டிஸ் எல்லாமே போட்டு ட்ரை பண்ண போகிறோம். நான் என்னென்ன சீட்ஸ் போகிறேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு குட்டி அப்டேட் இருக்குங்க, அதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன அறுவடை இருக்குது, அதையுமே நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு நான் என்ன சீட்ஸ் போடுறேன்னு சொல்கிறேன் வாங்க. இது வந்து காராமணிங்க, 1.5 அடி நீட்டு காராமணி, க்ரீன் கலர் காராமணி இது. இதெல்லாமே நான் சீட்ஸ் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டே போட்டு வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொடி தக்காளிங்க. போன வாரம் வந்து சென்னையில் கொஞ்சம் மழையாக இருந்துச்சா, அதனால அந்த மழையை அப்பயே நான் விதைகள்லாம் போட்டுட்டு நல்லா முளைச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது 2 ஜாடியுமே வந்து பார்த்திங்கன்னா கொடி தக்காளி. இந்த பந்தலில் இப்படி ஏற்றி காய்க்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்கேன். அடுத்து அப்படியே உள்ளே வாங்க. மாடி தோட்டத்தில் ஒரு 7 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நம்ம வாடாமல்லி வச்சுருக்கோங்க. இது வந்து ரெட், இது கேரமைன், இது வந்து நியூ பீச்சி பிங்க், இது ஒயிட், அப்புறம் லாவெண்டர், அப்புறம் அட்டாமிக் பர்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மல்டி கலர்ஸில் நிறையா வச்சுருக்கோம் நம்ம. இது எல்லாமே இந்த சீட்ஸ் எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் சேலுக்கு வருங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க. இந்த மிளகா செடி பாருங்களேன், இது வந்து ஒரு பர்பிள்ங்க. பர்பிள்லேயே நான் 2 போட்டேன். ஒன்று ரோசா சில்லி ஒன்று போட்டேன், பர்பிள் பம்கின் ஒன்று போட்டேன். இப்போ தான் கொஞ்சம் குட்டி குட்டியாக காய் வருது. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இது என்ன சில்லின்னு தெரியுங்க. இதுவும் ஒரு வெரைட்டி ஆஃப் சில்லி தான். இது ஒன்றும் காய்க்க ஆரம்பிக்கல, காய்ச்சாதான் தெரியும். இதே மாதிரி மாடி தோட்டத்தில் வந்து சில்லிஸ்லேயே வந்து ஒரு 6-7 வெரைட்டி போட்டிருக்கேங்க. இந்த வருஷம் வந்து நிறைய வெரைட்டிஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எல்லாமே நான் வீடியோ கொடுத்துட்டு வரேன். வாங்க அங்கே போகலாம். அங்கே ஒயிட் சில்லி போட்டிருக்கேன். இது வந்து ஒயிட் கலரில் லாங் சில்லிங்க. இதுலேயும் பாருங்கள் நிறையா வந்து கொத்து கொத்தாக மிளகா பிடிச்சிருக்கு. லாங் சில்லின்னு கொடுத்தாங்க, ஆனால் மிளகா என்னமோ கொஞ்சம் குண்டு குண்டாக வருதுங்க. இன்னும் ஒரு வாரம் கழித்து பார்ப்போம் இது லாங் சில்லியா இல்லை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்சம் வெரைட்டியும் வச்சுருக்கேங்க. தாய்லாண்ட் பால்சம் வச்சுருக்கேன்.
இது வந்து ரெட் கலர் காராமணிங்க. ரெட் கலர் காராமணி சீட்ஸே நம்ம கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் இந்த செடி வந்து நம்ம தானாக முளைச்சி வந்துச்சு. அதனால இது விதைக்காக விட்டு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 காய்கள் வரைக்கும் நமக்கு இருக்குங்க. இந்த வருஷம் இதில் விதை கலெக்ட் பண்ணி திரும்பவும் இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த பாருங்க, ஃபுல்லாக விதைக்கு தான் விட்டு வச்சுருக்கேன். லைட்டாக காயவும் ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து பாருங்க, இங்கே வந்து ஒரு முலாம்பழம் இருக்குது. இந்த முலாம்பழமும் நான் சொல்லியிருப்பேன், நான் விதையே போடலை, நமக்கு தானாக வளர்ந்து வந்ததுன்ட்டு. இங்கே வந்து பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் அணில் எல்லாமே வந்து கடிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் விட்டோம்னா நமக்கு பழம் கிடைக்காதுங்க. இதை கட் பண்ணி வச்சோன்னா ஒரு 2 நாள் நமக்கு அழகாக பழுத்து வந்துடும். இப்போ பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தானாக முளைச்சி வர செடி வந்து நல்லாவே ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தடுத்து 2-3 காய்கள் இது வச்சுருக்குங்க. ஸோ அடுத்தடுத்ததும் காய்கள் வரும்போது நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிளகா செடிங்க. இதுவும் வந்து ஒரு தானாக வளர்ந்த மிளகா தான். எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்கு பாருங்களேன். இந்த பழம் எல்லாமே நம்ம காய வச்சு காஞ்ச மிளகாயாக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாவும் நம்ம இதுலேருந்து பறித்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி கூட நான் கீரை கடையிறதுக்காக இதுலேருந்து தான் நான் பச்சை மிளகாய் எடுத்து கீரை கடைஞ்சேங்க. ஸோ இப்போ பச்சை மிளகா வந்து நம்ம வெளியே வாங்குறதே இல்லை, இந்த செடியிலேருந்து நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த பழுத்த மிளகாயெல்லாம் பறிச்சிடலாங்க. பறிச்சாதான் வந்து நமக்கு அடுத்தடுத்து மிளகாய் ஈல்டு கொடுக்கும். இப்படியே விட்டுட்டோம்னா சத்து எல்லாமே இந்த மிளகாய்க்கு மட்டும்தான் போகும். அடுத்து வந்து காய்க்காது, செடி வந்து கொஞ்சம் டல்லாகிடும். அதனால இது எல்லாமே நம்ம பறிச்சிக்கலாம். பழம் எல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. நம்ம சமையலுக்கு வந்து ஒரு 10 பச்சை மிளகாய் பறித்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஒரு முலாம்பழமும் கொஞ்சம் பச்சை மிளகாவும் தாங்க பறிச்சிருக்கேன். சரி வாங்க, நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம என்னென்ன விதைகள் போட போகிறோன்ற லிஸ்ட்டை பார்க்கலாம்.
இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு நம்ம இந்த சீட்ஸ் எல்லாமே தாங்க போட போகிறோம். இதெல்லாமே வந்து கொஞ்சம் Rare variety, இதெல்லாமே நார்மல் வெரைட்டி. டேபிளில் வந்து சீட்ஸ் எதுவுமே வைக்க முடியலங்க. ஆடி காற்றுக்கு அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம சீட்ஸ் பேக்கெட் வச்சா எல்லாம் காற்றுல பறந்து அடிச்சுக்கிட்டு போகுது. ஸோ ஒரு கூடையை போட்டு பிடிச்சி வச்சுருக்காங்க சீட்ஸ் எல்லாமே. என்னென்ன சீட்ஸ்ன்னு பார்த்துடலாமா? இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் ஒரு 4 வெரைட்டி போடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காசி டொமேட்டோங்க. டொமேட்டோ வந்து நல்லா பெருசாக பல்காக வரும், நல்லா சதப்பத்தாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ இது காசி டொமேட்டோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது அட்டாமிக் கிரேப் டொமேட்டோங்க. டொமேட்டோ வந்து ஒரு பிளாக் அண்ட் க்ரீன் ஷேடில் ஓவல் ஷேப்பில் அழகாக வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பிளாக் க்ரிம் டொமேட்டோங்க. டொமேட்டோ வந்து கொஞ்சம் பிளாக்காகவும் கொஞ்சம் பிங்கிஷ் ஷேடாகவும் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் ஆய்ஸ்டர் டொமேட்டோ. இது 4மே வந்து இந்த வருஷம் நான் ட்ரை பண்ண போகிறேன். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கொடி தக்காளி ஒன்று இருக்குது. இந்த கொடி தக்காளி. ஸோ இந்த 5 வெரைட்டி நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிளாக் சில்லிங்க. மிளகாலே வந்து ரவுண்ட் கலரில் கொடை மாதிரி அழகாக இருக்குது பார்க்க. ஸோ இந்த கருப்பு மிளகாய் ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காங்க, தாய் லாவெண்டர் கத்திரிக்காய். இதை வந்து ஃப்ராக் பிரிஞ்சால் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தாய்லாந்து வெரைட்டி. கத்திரிக்காய் வந்து குட்டி குட்டியாக, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. காரக்குழம்புல நம்ம கொத்து கொத்தாக போட்டு வைக்க சூப்பராக இருக்கும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கரிபதன பிரிஞ்சாலுங்க. இது கத்திரிக்காவே வந்து ஒரு 3/4 கிலோலேருந்து 1/2 கிலோ வரைக்கும் ஒரு பிரிஞ்சால் வரும். பிரிஞ்சால் சைஸ்ல இவ்வளோ பெருசு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி வருதுன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பரங்கிக்காங்க. பரங்கிக்காய் வந்து மோஸ்ட்லி நம்ம மாடி தோட்டத்தில் போட முடியாதுங்க. ஏன்னா கொடி ஏற்றி விடும் போது வெயிட் தாங்காது. ஆனால் இது பரங்கிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா 250 to 300 grams தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பரங்கிக்காய் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்குங்க. ஸோ நான் இதை ட்ரை பண்ண போகிறேன் இந்த வருஷம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நீட்டு மிளகாங்க. நம்ம நார்மல் மிளகால நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜாவேரி சில்லின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது வந்து மிளகா நீட்டாக இருக்கும், ஆனால் மெலிசாக இருக்கும். இது வந்து நல்லா சதப்பத்தாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நீட்டு காராமணிங்க. நம்ம வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். நம்ம மாடி தோட்டத்தில் எப்போவுமே வந்து நம்ம ரெட் கலர் காராமணி தான் போட்டிருப்போம். க்ரீன் கலர் வந்து நார்மல் வெரைட்டி நான் போடுறது இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் தான், ஆனால் வந்து 1.5 அடி நீட்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே நம்ம ட்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் வந்து டபுள் கலரில் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது வந்து ஒரு மல்டி கலர் கார்னுங்க. ஒரே கார்னில் வந்து மல்டி கலரில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் போன வருஷம் நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா ஆடி பட்டத்தில் வந்து நம்ம ரெட் கலர் கார்ன் போட்டு அதை அறுவடை பண்ணி சேல்மே பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வருஷம் இதை ட்ரை பண்ணலான்னு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிறகவரை பச்சை தாங்க. ஆனால் நீட்டு நல்லா ஒரு 1.5 அடி நீட்டு வரும். இங்கே பாருங்களேன், கூடையே காற்றுல பறந்துக்கிட்டு போகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி நீட்டு வருங்க. இது நம்ம லாஸ்ட் இயர் மாடி தோட்டத்தில் கூடையே கீழே விழுந்துச்சு. கீழே விழுந்த சீட்ஸ் எல்லாம் எப்படியோ எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து நம்ம லாஸ்ட் இயருமே மாடி தோட்டத்தில் போட்டோம். நல்லா 1.5 அடி சிறகு அவரை நல்லா நீட்டமாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா மரவெண்டைங்க. இந்த மரவெண்டை நம்ம ஃபஸ்ட் டைமாக போட போகிறோம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் வச்சாலே போதும், ஒரு 300 காய்ஸ் நம்ம கிட்ட கொடுக்கும். 3 வருஷம் வரைக்கும் இந்த வெண்டைக்காய் பிளான்ட் வந்து ஈல்டு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியாது, நான் இத்தனை வருஷமாக போடவே இல்லைங்க. ஸோ இந்த வருஷம் இதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இதுவுமே வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சித்தகத்திங்க, பயங்கர மெடிசினல் வேல்யூ. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒத்த தலைவலிக்கெலாம் இதோட லீஃபு ஃப்ளவர்ஸ்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதோட பூவை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதை வளர்த்து அதோட என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பொறுமையாக அதை பற்றி பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிறகவரை தாங்க. சிறகவரையில வரி சிறகவரை, க்ரீன் அண்ட் ரெட் கலந்த மாதிரி இருக்கும். இதுவுமே நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பீன்ஸுங்க. நம்ம வெஜிடபிள் பிரியாணி இல்லை சப்பாத்தி குருமா வைக்கும் போது நம்ம பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா, அதுதான் இது. இதுவுமே இந்த வருஷம் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பட்டை அவரை. தம்பட்டை அவரையில் செடி தம்பட்டை அவரை, கொடி தம்பட்டை அவரை, இது ரெண்டுமே நான் வாங்கியிருக்கேன். இது வந்து காந்தாரி மிளகாங்க. ஒரே செடியில் வந்து ஒரு 100 மிளகா கிட்ட வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து இங்கே வெயிட் இல்லாமல் கூட பறக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓரிகானோங்க. இதுவுமே நம்ம ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம். நம்ம கிளைமேட்டுக்கு எப்படி வரும், மாடி தோட்டத்தில் எப்படி சர்வை ஆகுமா ஆகாதான்னு எதுவுமே தெரியாது. ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு ஒரு ஆசைங்க, அதனால வாங்கியிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக முளைச்சி வரணும் எல்லாமே. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் வெரைட்டிஸ் தாங்க. வெள்ளை பாவக்காய், க்ரீனை விட வெள்ளை பாவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நான் எப்போவுமே வெள்ளை பாவக்காய் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸுங்க. பீன்ஸ்லேயே வந்து செடி பீன்ஸ், கொடி பீன்ஸ் இது வாங்கியிருக்கேன். பீன்ஸோட முளைப்பு திறன் வந்து எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். அதனால் ரெண்டு ரெண்டு பேக்கெட் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா புடலாங்காங்க. இது மட்டும் இல்லாமல் அப்புறம் பீக்கங்காய், அப்புறம் கீரை வகைகள், முள்ளங்கி, இது எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ராவாக போட தான் போகிறோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வெரைட்டி பார்க்கலாம். ஃப்ளவர் சீட்ஸுன்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஃப்ளவர் சீட்ஸ் தாங்க. நம்ம கிட்ட மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் வாடாமல்லி போட்டு அந்த வாடாமல்லி எல்லாமே பூக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் வாடாமல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா அட்டாமிக் கிரேப் வாடாமல்லின்னு சொல்லுவாங்க. இது கேரமைன் வாடாமல்லி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நியூ பீச்சி பிங்க், அதுக்கப்புறம் வந்து ஒயிட்டு, லாவெண்டர், இந்த மாதிரி வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் நம்மக்கிட்ட இருக்குது. கூடிய சீக்கிரமே வந்து இந்த பூக்கள் விதை எல்லாமே நம்மக்கிட்ட சேலுக்கு வருங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் காஸ்மோஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மல்டி பெட்டலில் ஆரஞ்சு, எல்லோ அந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ண போகிறோம். பால்சம்லேயும் வந்து மல்டி பெட்டல் ஃப்ளவர்ஸ் நிறைய போட போகிறோம். ஜினியாலையும் மல்டி கலர் சீட்ஸ் ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃப்ளவர் சீட்ஸும் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறிக்கு எந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து பூக்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூக்கள் நிறைய வச்சாதான் நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்து பட்டர்ஃப்ளைஸ், பீஸ் இந்த மாதிரி நிறைய ஒரு எங்கள் மாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி பறவைகள் கூட வருங்க. இவங்கெல்லாம் வந்தால் தான் நம்மளுக்கு பாலினேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், காய்கள் வந்து நிறையா காய்க்கும். அதனால வெஜிடேபிள் அண்ட் ஃப்ளவர்ஸ் ரெண்டுத்துக்குமே ஈக்குவலாக நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா அந்த வருஷம் உங்களுக்கு ஈல்டு வந்து சூப்பராக இருக்குங்க. இதோட நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சீட்ஸ் போட்டதெல்லாம் எப்படி வளர்ந்து வந்திருக்கு, நம்ம மாடி தோட்டம் இப்போ வந்து தலைகீழ புரட்டி போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, நெக்ஸ்ட் வீடியோவில் அதை ப்ராப்பராக அடுக்கிட்டு நம்ம மாடி தோட்டம் எந்த அளவுக்கு ப்ராப்பராக இருக்குது, பந்தலில் என்னென்ன காய்கறிலாம் நம்ம ஏற்றலான்னு பிளான் பண்ணியிருக்கன்றத ஒரு ப்ராப்பர் வீடியோவாக நான் அடுத்து கொடுக்குறேன்.
ஸோ நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.